ஹாய், எல்லோருக்கும் வணக்கம்.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். நான் பேக்கெல்லாம் என்னடா நிறைய முன்னாடி வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப ஒரு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் டிமார்ட் Open பண்ணி.
டிமார்ட் இங்கே புதுசாக துடியலூர் பக்கத்தில் புதுசாக Open பண்ணியிருக்காங்க டிமார்ட்.
நானும்
இந்த ஏரியாவுக்கு உண்மையிலேயே
தொப்பம்பட்டி தொப்பம்பட்டி பிரிவு கிட்ட Open பண்ணிக்கிறாங்க. ஆனால் நாங்களும் போகலாம் போகலான்னா கூட்டமாக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் வந்து எங்கேயும் கூட்டத்தில் போக மாட்டாங்க, காலியாக இருக்கணுமா. இவங்களுக்காக எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு கடை விட்டு
இல்லை, நாங்கள் போன சாட்டர்டே தான் போனோம். சனிக்கிழமை போனோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ராலியே கிடையாது. நாங்கள் எடுத்துன்னு வந்த ட்ராலியே வெளியே வெயிட் பண்ணுறாங்க மூணு பேர் அந்த ட்ராலிக்கு.
அதுக்காகவே பாருங்க, ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி மளிகையே வாங்கலை. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு மாதம் ஆச்சு டிமார்ட்டில் வாங்கிக்கலாம். Open பண்ண உடனே ஆஃபரில் போடுவாங்க. என்னவோ நூறுரூபா பருப்பு வந்து ஐம்பது ரூபா கொடுக்குற மாதிரி ஆஃபரில் வாங்கிக்கலாம் ஆஃபரில் வாங்கிக்கலாம்னு போக வாங்காமே இருந்தோம். இப்போ அதனால பட்ஜெட் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆகிடுச்சு. வீட்டில் எதுவுமே இல்லை, எல்லாம் போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு சரி போயிட்டோம் வாங்கிடுவோம், எப்படி இருக்குது வெளியும் அங்கேயும் சொல்லிட்டு பார்க்கலான்னு வாங்கினோம். ஆனால் நம்ம வெளியே டிமார்ட்டில் வந்து ஏற்கனவே நிறைய டிமார்ட்டு போயிருக்கிறோம். அப்போல்லாம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ ஒன்றும் அந்த அளவுக்கு ஆஃபர்லலாம் போடல.
இப்போ எல்லாமே ரேட்டு ஏறி இருக்குது, ஆஃபர் கிடையாது.
புது கடைனால எந்த எதுவுமே வந்து ஆஃபர்லலாம் போடல. அப்படி அப்படியே தான் இருக்குது. ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இப்போ தேவையான வரைக்கும் ஆயிலு, ஒரு வாட்டர் பாட்டில் எங்கள் பையனுக்கு தனியாக, எங்கள் பையனுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் மேலே வைக்கிறதுக்கு அவன் ரூமில்
ஆமாம், நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் என்னன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து நான் தான் வாங்கினேன். அது அது இது வந்து நான் தான் வாங்கினேன். ரொம்ப நாளாக நானும் கேட்குறேன், இந்த வாட்டர் கேனில் ஓட்டை போட்டு அதில் தான் மருந்து அடிக்கிற மாதிரி இந்த வேப்பெண்ணெல்லாம் செடிக்கு.
செடிக்கு மருந்து அடிக்கிறதுக்கு.
நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் யாரும் வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குவாங்களா? அதில் அடைச்சிக்குதுங்களா, மறுபடியும் அடித்தா ஃபோர்ஸாக வராது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுவும் எப்படி வேலை செய்யும்னு தெரியல. நம்ம பூச்சியெல்லாம் இருந்தால் நல்லா ஃபாஸ்ட்டாக அடித்தாதான் அந்த பூச்சியெல்லாம் போகும். சரி, இது வாங்கியே ஆகணும் அப்படின்றதுனால நான் வாங்கினேன்.
இது வெளியே வந்து முந்நூற்றம்பது ரூபா, இங்கே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கான். பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆமாம், இதில் வந்து போட்டுக்குது முந்நூறு
ம்
அப்போ அப்போ மளிகை பொருள் கம்மியான்னு தெரில, மற்ற
நூ அதனால தான் வாங்கினேன் நான்.
ம் மளிகை பொருள் கூட இருக்குடா, எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்குது.
பொருளுங்கெல்லாம் கம்மி போல், பிளாஸ்டிக் பொருளுங்க.
இதில் ப்ளஸ் என்னன்னா ஜிஎஸ்டி சிஎஸ்டின்னு ஒன்று போட்டுறாங்க பாரு, அதில்
ம். ம்.
அதனால எக்ஸ்ட்ரா
ஏறி போகுது வெளியே.
ம்.
மக்கள் வந்து நிறைய பேர் அது தெரியாமல் சரி இங்கே துவரம் பருப்பு கடையை விட இங்கே பத்து ரூபா கம்மியாகுதுன்றாங்க. ஆனால் அந்த ஜிஎஸ்டி சிஎஸ்டி போடும்போதும் கடையிலே கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ இந்த நெய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இது நான் அரை கிலோ ஜிஆர்பி வாங்குவேன், ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ம்.
இது ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா.
அந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம்.
அரோமா, ம் அரோமா அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்கான்.
ஆ.
ஆனால் இந்த நெய் நம்ம இதுக்கு முன்னே வாங்கினதில்லை, எப்படி இருக்குன்னு
வாங்கலை, அரோமா வாங்கலை,
இதுதான் ஃபஸ்ட் டைமு.
தெரியாது.
ஜிஆர்பி தான் வாங்கியிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்.
சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்து நெய் வாங்கி நம்மளால் இது ஆகுமா? ஸ்வீட்ஸ் பண்ணுறோம், அது நிறையா செய்கிறோம், அதனால ஒன்றும் ஆகாது. அந்த தட்டு கொடு ஃபஸ்ட்டு.
முக்கியமாக பிளாஸ்டிக் ஐட்டங்க, ஸ்டீல் ஐட்டம் கம்மியாக இருக்குமா ஜி டிமார்ட்டில்?
கம்மியாக இருக்குது.
ஆனால் நல்ல வெயிட்டு நூற்றி பத்தி ஒம்பது ரூபாய். எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல தான். இந்த தட்டு கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல, வெயிட் நல்லா இருக்குது. அப்புறம் இது வந்து நான் இது நான் தான் வாங்கினேன்.
இது வந்து ஐஸ் க்யூபு அம்மா வேணும்னே வாங்கினாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் சின்ன சின்னதாக இருக்குது ஐஸ் க்யூபு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ரொம்ப சின்னது. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மட்டும் வாங்கிக்கிறாங்க, ஒரு ட்ரே மட்டும்.
இது ரேட்டு வந்து எழு எழுபத்தி ஒன்பது ரூபாய்.
எழுபத்தொம்பது ரூபா, எழுபத்தொம்பது ரூபா ரேட்டு. பரவாயில்ல, சரி ஐஸ் க்யூப் கொஞ்சம் பெருசாக வரட்டும் இதை வாங்கிக்கணும். இது டீ கப்பு
டீ கப்பு இவ்வளோ பேர் கப்பில் கூட கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. ஒன்றும் சின்னதாக தான் இருக்குது, இது பெருசாக இருக்குது.
இன்னும் சின்னதாக வாங்கணும், நம்ம வீட்டில் தானே, சரி இருக்கட்டும் வாங்கினேன். சரி அறுபத்தொம்பது ரூபா ரேட்டு, பரவாயில்ல.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சுருள் பட்டை. பட்டை வந்து பட்டையாக இருக்குது. இது எதுக்காக வாங்கினேன்னா, நான் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகி காமிக்க போகிறேன், அதுக்காக தான் இந்த சுருள் பட்டை. இது அதுக்கு ரேட் அதிகம் தான், பரவாயில்ல, நம்ம வந்து உடம்பு குறைக்கணுன்றதுனால இந்த சுருள் பட்டை வாங்கினேன். இது வந்து இங்கே பாருங்களேன், அப்பா வாங்கிக்கிறது பதினஞ்சு.
இது துணி சோப்பு வைக்கிறது பதினஞ்சு ரூபா.
இதெல்லாம் ஒரு காலத்தில் ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படி தாண்டா அது.
நல்ல திக்னஸ்டா நல்லா இருக்குது, பைப்பர் இது மாதிரி.
இப்போ வந்து பதினஞ்சு ரூபாய்.
சரி, துணி சோப்பு வைக்கலாம்ல மாடியில், அதுக்காக வைக்கிறதுக்காக இதை வச்சு அவ்வளோதான் நான் வாங்கினது எதுக்காக.
நான் கூட ஒவ்வொரு கடையிலையும் புளி மட்டும் நான் எத்தனை கடையில் செக் பண்ணியிருக்கிறேன் தெரியுங்க. ஒரு கடையில் கூட புளி வந்து நார் இல்லாமல், அந்த ஓடு கொட்டை இல்லாமல், நம்ம அப்படியே பருப்பில் போடுவோமான்ற மாதிரியே இல்லை புளி வந்து. அதனால சரி வீட்டில் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல வாங்கி பார்க்கலாம்.
நல்லா இருக்குது, எந்த டஸ்ட்டும் இல்லை உள்ள, பார்த்து தான் செக் பண்ணி வாங்கணும். மாமூலாக ஜவ்வரிசி மாவு, ஜவ்வரிசி, டீ தூள்.
நம்ம எப்பவுமே வாங்குற மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டோம்.
இதே மாதிரி இதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து நூற்றி அறுபத்தி நாலு ரூபா பில்லு போட்டாங்க கண்ணதேவன் டீன்னு, ஆஃப் கேஜி இது அங்கே பில்லு. இதுக்கு ஜிஎஸ்டி சிஎஸ்டி வேறு தனியாக இருக்குது. ஆனால் இதோட ரேட்டே நூற்றி அறுபத்தி நாலு ப்ளஸ் ஜிஎஸ்டி சிஎஸ்டி போட்டுருக்கு. இதோட ஆக்சுவல் ரேட் நான் வெளியே வாங்குறது தொண்ணூத்தஞ்சு ரூபா,
ஆனால் அங்கே வந்து நமக்கு அதெல்லாம் சேர்த்து அதிகமாக தான் வரும்.
நூற்றி அறுபத்தி நாலு ரூபா கடையில் பில்லு. பில்லு இல்லாமல் ஜிஎஸ்டி சிஎஸ்டி வருது. ஆக மொத்தம் இப்போ இது கடையில் வாங்கிக்கலாம் இந்த மாதிரி ஐட்டம். இது ரேட்டு ஜாஸ்தி தான் அங்கே. அதே மாதிரி தான் அந்த ஆயில் கேனில் கூட ஐநூற்றி முப்பது ரூபா கடையில், இங்கே வந்து ஐநூற்றி நாற்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி இருபத்தி ஏழு ரூபா.
ஒரு சிலதெல்லாம் ம்.
இதில் பதிமூணு ஐம்பது, அதில் பதிமூணு ஐம்பது, இருபத்தி ஏழு.
ஒரு சிலதெல்லாம் நார்மலா தான் இருக்கு.
ஒரு சிலர்
ஆமாம்,
ஒரு சில
மட்டும், மற்றெல்லாம் நார்மலாக கம்மியாக தான் இருக்குது. வெல்லம், அவல்,
மூணு மாதம் வாங்காத வாங்குற மளிகை சாமான் இதெல்லாம்.
ம் பாசிப்பருப்பு, பருப்பு ஐட்டம்,
எப்பவுமே போனால் இந்த மாதிரி வாங்கவே மாட்டார் அவரெல்லாம். இந்த முறை தான் என்ன விரும்பி கொண்டக்கடலை பட்டாணி இல்லை.
பட்டாணி, கொண்டக்கடலை.
சட்டை பேண்ட்டெல்லாம் வாங்குனீங்க.
இவரு தான் ஆசைப்பட்டு வாங்கினாரு இந்த சட்டை. இது எப்படி சைஸ் எப்படி இருக்கு என்னன்னு கூட தெரியல.
இல்லை, நான் பார்த்தேன் நாற்பது சைஸ்ன்னு சொல்லி
ரேட்டு பார்த்து பார்த்து நூற்றி பத்தொன்பது ரூபா இந்த சட்டை. துணி வந்து நல்லா தான்.
ஆ நூ நூற்றி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இது, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆ நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஆ
இதுதான் நூற்றி பத்தொம்பது ரூபா டிஷர்ட்டு.
ஆ தொண்ணூற்றி ஒன்பது ரூபான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆ தொண்ணூத்தொம்பது ரூபா இது பரவாயில்ல. சரி, வீட்டில் போட்டுக்கிற ரஃபாக யூஸ் பண்ணுறதுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு இதை வாங்கினேன்.
ஆனால் எல்லா டிமார்ட்டில் வந்து நிறைய ம
இது நூற்றி தொண்ணூத்தொம்பது போட்டு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு. நான் சரி ஒன்று வாங்கியே வாங்கிடுவோமே அப்படின்னு அதை வாங்கிக்கிறேன் நான்.
ஒரு நாள் போட்டு காமிச்சிருங்க.
ம்
டிமார்ட்.
நிறைய மளிகை பொருள் இருக்கும். ஆனால் இந்த டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா துணி தான் பாதி இருக்கு, நிறைய ட்ரெஸ்ஸுங்க தான்.
அப்ப இன்னும் ஃபுல்லா வரல லோடு.
ஆமாம்
அது பாரு. மாவு ஐட்டம், மாவு ஐட்டம் தனியாக இருக்குது.
மாவு ஐட்டம் இதெல்லாமே மளிகை பொருள் ஐட்டம்.
ம் பட்டாணி
ஆமாம், எல்லாமே மளிகை தான்.
ம்.
இல்லை, மாவுலாம் தனியாக வச்சிடலாம். இது சுகரு.
ஆனால் நாங்கள் போனது ஒரு பட்ஜெட்டுன்னு பார்த்தா இது எங்கேயோ ஒளிஞ்சிச்சு.
வேர்க்கடலை ஒரு கிலோ நூற்றி முப்பத்தொம்போது ரூபா, பரவாயில்ல வாங்கலாம்.
ம்.
நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வேர்க்கடலை. ஆ ஜிஎஸ்டி சிஎஸ்டி இருக்குது இங்கே. சரி, இது நூற்றி பதினஞ்சு ரூபா நிப்பான். சரி, வீட்டுக்கு யூஸ் ஆகும் ரிமோட்டுக்கெல்லாம். மூணு ரிமோட் இருக்குது, மூணு ரிமோட்டுக்கு யூஸ் ஆகும்.
ம்.
இது ஒன்று வாங்கினேன்.
ஜனங்க எதுக்கு இந்த மாதிரி போகிறாங்கன்னா கூட்டம் அப்படின்னா எல்லாம் ஒரே இடத்துல கிடைச்சிருதுங்களா? சோப்பு, சீப்பு, மாவு, பருப்பு, துணியிலேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து. ஆனால் ஐஸ்கிரீம் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன்ல. இங்கே நான் பார்க்கவே இல்லை.
ஐஸ்கிரீம் இன்னும் போடல. மற்ற டிமார்ட்லாம் வெளியே ஐஸ்கிரீம் ஒன்று
ம்.
ஆனால் இருக்கிறதுலே மேட்டுப்பாளையம் ரோட்டில் இப்போ ஆரம்பிச்சது தான் பெருசு.
போட்டிருப்பாங்க.
பெருசு.
ஆமாம்,
அது இன்னும் போக போக தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஆனால் கூட்டம் இல்லாமல்னா நிறையா தான் கூட்டம்லாம்.
கூட்டம் அதிகம். ஓப்பன் பண்ணதுலேருந்து கூட்டம் ஜாஸ்தி. அதனாலே பார்க்கிங்லாம் பெருசாக வச்சுட்டாங்க போல்.
நம்ம போனதும் சனிக்கிழமை தானே, கூட்டம் தான்.
நம்ம போனதும் கூட்டம் ஜாஸ்தி. ட்ராலி கம்மியாக வச்சுருக்காங்க. ட்ராலி இன்னும் கொஞ்சம் நிறைய வைக்கணும் அந்த கடையில். ஏன்னா ட்ராலிக்காக ஜனங்க வெளியே வெயிட் பண்ணுறாங்க. அடுத்தவங்க அந்த காரில் டிக்கியில் எடுத்து வைக்கிற வரைக்கும்.
அந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு யாருக்கு தெரியும்?
ஆ
நம்ம ஆமாம், நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வாங்கிட்டு போகிறாங்க.
ம் வீட்டுக்கெல்லாம் ரெண்டு மூணு ட்ராலி எடுத்துகிட்டு போவாங்க போல உள்ள.
ஆனால் டிமார்ட்னாவே ஃபஸ்ட்டு ஆஃபரில் பாதிக்கு பாதி தான் இருக்கும்.
எல்லாம்
ஜூஸு, பிஸ்கெட்டு அதெல்லாம் நிறைய போடுவாங்க. ஆனால் ஆ அதுதான் கொஞ்சம்.
பாதிக்கு பாதி இல்லைம்மா, கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆனால் நமக்கு கொஞ்சம் சமாதானம் இருக்கும், பரவாயில்ல ரொம்ப கம்மியாக
ஆனால் இப்போ வந்து ஆ சமாதானம்.
பிஸ்கட்
இருக்கு
அதனால தான் நிறைய பேர்
பாக்கெட் விற்பாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்டாங்க.
பத்து பாக்கெட்டு அஞ்சு பாக்கெட்டு ஒன்றா கட்டி ஆஃபர் அப்படின்னு போட்டு விற்பாங்க.
ஆ அந்த மாதிரி.
அது இல்லை, இதில் தனித்தனியாக இருக்குது, சிங்கிளாக இருக்குது, சிங்கிள் பீஸாக
இன்னும் வரல இப்போ எதுவுமே.
போடுவாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் ஆஃபரில் இல்லை.
இருக்குது.
இருக்கும் பார்ப்போம்.
இதெல்லாம் மாவு ஐட்டம். மாவு ஐட்டத்தில் ரெண்டு பேக்கிங்காக இருக்குது.
இதுக்காக டிமார்ட்டில் வாங்கணும், டிமார்ட்டில் வாங்கணுன்றதுக்காகவே ஒரு மாதத்துக்கு மேலே ரெண்டு மாதம் ஆச்சு மளிகை சாமான் வாங்கி.
ஒன்று கம்பெனி கம்பெனி
வருது இன்னைக்கு வருது நாளைக்கு வருது, போயிட்டு ஆஃபரில் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சு இருந்தாரு. இதெல்லாம் இப்போ வந்து
பருப்பு ஐட்டம்லாம் மாவு ஐட்டம்லாம் கம்பெனி ஐட்டமும் இருக்குது.
ம்
இது லோக்கல் ஐட்டம், அவங்களுடைய ப்ராடக்ட். இதெல்லாம் கடல மாவுலாம் அவங்க அரைச்சி விற்கிறாங்க. அது ஒரு ட்ரம்மில் போட்டு
லூ லூஸில் லூஸ்லேயும் விற்கிறாங்க.
ஆமாம்
லூஸில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் எடுத்து போட்டுலாம் கவர் கொடுத்துட்றாங்க.
ம்
போட்டு பில் போட்டுடலாம், அவ்வளோதான். இது வரைக்கும் நல்லா இருக்குது.
இது வரைக்கும் வாங்கணும்னு நினச்ச
ஆமாம் நான்
இது வரைக்கும் பட்ஜெட் வாங்கினது.
கொஞ்சம் நாளாகவே போகலை ஷாப் பர்ச்சேஸுக்கெலாம்,
ஆமாம் அதுக்காக
பர்ச்சேஸும் போகலாம் கடையிலையும் லோக்கல்லையே சும்மா நூறு கிராம் இரநூறு கிராம் இப்படி வாங்கிட்டு இருந்தோம்.
மளிகை கடைக்கெல்லாம் அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு.
இல்லை, டிமார்ட்டுக்காகவே வந்து போகலை, மளிகை கடைக்கு போகவே வராது.
ஓ வெயிட் பண்ணி போய்க்கலாண்ணா.
ஆனால் அப்பப்போ போயிட்டு ஒரு ஐம்பது நூறு வாங்கிட்டு வர்றது தெரியல. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, நான் கட்டினுக்கிற புடவை வந்து நல்லா இருக்குதான்னு பாருங்க. Kalyani cotton. எனக்கு வந்து நீங்கள் நிறைய என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் காட்டன் சாரீ தான் அதிகமாக கட்டுவேன். நான் அதுக்கே திட்டுவாங்க எல்லாருமே, ஏன் வயசானவங்க மாதிரி வயசு தான் ஆயிடுச்சு, ஆனால் இப்போயும் அதிகமாக காட்டன் தான் கட்டுறீங்களே அப்படின்னு. இது ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. நான் வந்து ரெண்டு சேரீ வாங்கினேன். முந்தானி முந்தானி நல்லா இருக்குது.
முந்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதே கலர் தான் ப்ளவுஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து நல்லா இருக்குது. நல்லா மெத்து மெத்துன்னு இது சொர சொரப்பாக இந்த குத்துற மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. கட்டினேன்னா ஒரு நாளைக்குள்ளே வந்து நான் அதை கட்டவே மாட்டேன். அதே இந்த ப்ளவுஸ் வந்து தச்சு போட்டேன்னு வச்சிங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த கலர் நல்லா இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் ஏம்மா மேட்சிங்காக தச்சு போடல?
இது எங்கே ப்ளவுஸ் தைக்கணும் இப்போ இன்னைக்கு தானே, நேற்று எடுத்துகிட்டு வந்தது, நேற்று தான் நேற்று தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஏங்க என்கிட்ட ப்ளவுஸ் காமிச்சா மயங்கி விழுந்துருவாங்க எல்லாரும். எல்லாம் கட் பண்ணுவேன், அப்படியே அடைக்கடைக்கு வச்சுக்கோ. ஏதாவது ஒரு ப்ளவுஸ் மேட்ச் ஆகுதா, அது அந்த பத்து படைக்கு அந்த ப்ளவுஸே போட்டு கிழிவுற வரைக்கும் அதையே போட்டுக்குவேன். அதுதான் என் பழக்கம். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் தைக்கணும்னா லைனிங் கொடுக்கணும், தைக்கணும், அதுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் வைக்கணும். அப்படி தைச்சாலும் பாருங்கள், நான் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் கை நீட்டாக சொல்லுவேன், அவங்க இங்கே ஏற்றுருவாங்க, இங்கே சுருக்கமாக இருக்கும், நிறையா பிரச்சனை. எதுக்கு இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தைக்கிறதில்ல. இந்த இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நைட்டுக்கு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பராக அருமையாக சப்பாத்திக்கு வந்து முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டை குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், கடுகு, இருபது பல் பூண்டு, நாலு வெங்காயம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. மூணு தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் முக்கால் டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டை குழம்பு வந்து இந்த அளவுக்கு வந்து தொக்கா வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முட்டை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாலு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இன்னும் திக்காக வரணும் அந்த தக்காளி தொக்கு வந்து. அப்போ தான் வந்து நமக்கு சப்பாத்தி, தோசை, பூரிக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு அருமையான சூப்பரான முட்டை தொக்கு சப்பாத்திக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு, தோசைக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடிக்கு வந்து இந்த இந்த மாதிரி முட்டை தொக்கு வந்து செய்யணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் முட்டை தொக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ளே அப்பா வந்து போட்டே காமிச்சிட்டாரு வாங்கிட்டு வந்ததை.
இல்லை, அந்த ஷர்ட்டு வாங்கினேன் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆமாம்.
எந்த நாற்பது சைஸ்ன்னு வாங்கினேன்.
ம்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. உடம்புல இருக்குதே தெரியல துணி, அந்தளவுக்கு நைஸாக அருமை. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இன்றைக்கி தையலுக்குள்ளேயே முந்நூற்றம்பது ரூபா ஒரு ஒரு கடையில் ஐநூறுரூவா ஆறுரூவாங்கிறாங்க.
ஆமாம்.
மினிமம் போனாவே முந்நூற்றம்பது ரூபா ஷர்ட்டுக்கு.
சரி, பார்க்க நல்லா இருக்குது, மெட்டீரியலும் நல்லா இருக்குது, பரவாயில்ல, சூப்பர்.
ம் சரி, போட்டே காமிச்சிடலாம் ஒரு வீடியோக்கு அப்படின்னு போட்டேன். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இன்னும் போயிட்டு அங்கேயே ஒரு அஞ்சு ஷர்ட் எடுத்து வச்சிங்க, ஆயிரம் ரூபா வச்சா அஞ்சு ஷர்ட்டு போதும், அப்போ போய் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
<laughs> ஆ. ஆமாம், நல்லாயிருக்கும்.
மெட்டீரியல் நல்லா இருக்குது உண்மையிலேயே போட்டுக்கிறதுக்கு.
சரி. ம். சரி.
சரி, அதை உங்களுக்கு போட்டே காமிச்சிடலாம் அப்படின்னா போட்டே காமிச்சிட்டேன்.
ம். பரவாயில்லப்பா, சூப்பராக இருக்குது.
ம்.